Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து நான் எடுத்துகிட்ருக்கேங்க. காலையில் பால் காய்ச்சிட்டு சைடில் வந்து குப்பிட்டுக்கு தோசை ஊற்ற போகிறேன். இந்த ஸ்ப்ரே பாட்டில் பார்த்திங்கன்னா ஆயில் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி. இது அம்மா அக்காலாம் காசு கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, ஸோ அப்போ ஆர்டர் போட்டது வரிசையாக ஒன்று ஒன்றா வந்துச்சு. ஸோ அதான் காட்டியிருக்கேன். இப்போ தோசை ஊற்றுறதுக்கு, அதுக்கப்புறம் சப்பாத்தி சுட்டாலோ இல்லை இட்லியே நீங்கள் எது பண்ணாலும் அடியில் ஆயில் தடவணும்ல, ஸோ அதெல்லாம் ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணால் அழகாக சூப்பராக வந்து ஆகிடுது. நம்ம இட்லி ஊற்றிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம், சப்பாத்தி போட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. இது மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரேட்டெல்லாம் ரொம்ப சீப்பாக தான், 150 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஸோ வாங்கினேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வாலில் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி இது ஜஸ்ட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு அதில் ஹேங்கிங் மாதிரி இருக்கும். எதையாவது நம்ம வச்சுக்கலாம், ஒரு டாலோ இல்லை ஒரு ஃப்ளவர் பாட்டு, இல்லைன்னா ஒரு பிளான்ட்டோட பாட், அந்த மாதிரி நமக்கு எது அழகாக இருக்கும், என்ன மாதிரி டெக்கரேட் பண்ணணும்னு விருப்பப்படுறோமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அது ஒன்று வாங்கியிருந்தேன். ஒரு 4 பீசஸ் வரும் அதில். அதுக்கப்புறம் குப்பிட்டுக்கு வந்து நான் பர்த்டேக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தேன் இல்லையா, ஸோ அதில் வந்து 2 ட்ரெஸ்ஸு, ஒரு ஷூ, அதுக்கப்புறம் எனக்கு நிறைய வாங்கினேங்க. அதுவும் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஷூ, குப்பிட்டுக்கு அந்த ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக ஷூ வாங்கணும் தான் இந்த ட்ரெஸ் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். White colour full hand shirt வரும், அதுக்கு மேலே இந்த மாதிரி கோட் மாதிரி வரும், கீழே பேண்ட்டு இதுவும் ஒரே கலர், ப்ளஸ் அதுக்கு மேட்சிங்காக அந்த ஷூ வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி இந்த ஃபார்மல்ஸில் தான் பார்த்தேன் நான் ஷூ. குப்பிட்டு சைஸில் அது கிடைக்கல, கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இருந்துச்சா, ஸோ அதனால் இதுவே போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க oil container 1 litre, I mean 1000 ml. Actually நான் 500 ml 500 ml ரெண்டு வச்சுருந்தேன் கிளாஸ் பாட்டில். அது ரெண்டுமே பார்த்திங்கன்னா உடஞ்சி போச்சுங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சரி நம்ம ஆயில் கண்டெய்னர் வந்து அடிக்கடி எடுக்கிறது இன்னொன்று வந்து யாராவது இப்போ எடுக்கிறாங்கன்னா டக்குன்னு மிஸ் பண்ணிடுறாங்க. நான் மட்டும் யூஸ் பண்ணால் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் 1 லிட்டரில் பெருசு 2 போட்டேன். இதுவுமே 150க்குள்ளே தாங்க வந்துச்சு. எல்லாமே சீப்பான ரேட்டு தான். ஸோ அந்த ஆயில் கண்டெய்னரும் போட்டேன். அப்புறம் எப்பவும் போல் லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கோவக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஒரு கீரை பொரியல், அதுக்கப்புறம் சாம்பார் வச்சுருந்தேன். சாம்பார் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் போட்டு சாம்பார். எந்த சாம்பார் எடுத்தாலும் இந்த முருங்கைக்காய் போட்டு பண்ணுற சாம்பார் தான் வந்து எனக்கு ஃபேவரெட். ஹஸ்பண்ட்க்கும் இதான் ஃபேவரெட்டுங்க. ஸோ அதனால் எப்போவுமே சாம்பார் வச்சு அதை வைப்போம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் வாங்கின பருப்புங்க. பருப்பு, ஜீனி இதெல்லாம் நாங்கள் இப்போ ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா? ஸோ ஊர்லேருந்து வரப்போ வேக வேகமாக மாமியார் போய் ரேஷன் கடையிலேருந்து பருப்பு ஜீனிலாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பருப்பு கொஞ்சம் இப்போ நம்ம கடையில் வாங்குறோம் இல்லையா, அந்த பருப்பு இந்த பருப்பும் சேர்த்து போட்டு நம்ம வந்து சாம்பார் வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ரேஷன் கடையிலேருந்து மட்டும் வாங்குகிற பருப்பை போடும்போது அவ்வளோ டேஸ்ட் கிடைக்காது. நம்ம கடையில் வாங்குறத போட்டோம்னா நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை இனிமேல் பண்ண போகிறோங்க ரெகுலராக. ஸோ அதனால் வெள்ளி பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணுறேன். ஸோ அதை எப்படி க்ளீன் பண்ணணுன்னு நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். இருந்தாலும் என்னென்னா நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அந்த ஃபுல்லாகவே வந்து விளக்கில் இருக்க திரி எண்ணெயெல்லாம் வைப் பண்ணி எடுத்துருங்க டிஷ்யூ பேப்பர் வச்சு. அதுக்கப்புறம் வெஷல் வாஷ் ஜெல் இருக்குல்லையா, அதை வச்சு வாஷ் பண்ணிடுங்க, ஆயிலெலாம் போயிடும். அதுக்கப்புறம் வேறு ஒன்றுமே இல்லைங்க, விபூதி மட்டும் போதும். ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி விபூதியை நீங்கள் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஸ்க்ரப்பருக்கு பதிலாக ப்ரஷ்ஷு, டூத் ப்ரஷ்ஷு நல்லா இருக்குங்க, இந்த ஸ்க்ராட்ச் விழுகாது. ஸோ அதை மட்டும் வச்சுட்டு இதை அப்படியே வாஷ் பண்ணி எடுங்களேன். நம்ம வந்து இதை யூஸ் பண்ணோம்னே தெரியாது, அப்படியே கடையிலேருந்து வாங்கின மாதிரி இருக்கும். கவர் பிரித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்க போகிறேன். மஞ்சளோட எப்போவுமே ஜவ்வாது ஆட் பண்ணிக்கோங்க. ஜவ்வாது ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு நான் அது கூட வந்து பன்னீர் ஆட் பண்ணுவேன். எப்போவுமே பன்னீர் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வாசனையான பொருளை வந்து பூஜை ரூமில் வைக்க வைக்க பாசிட்டிவான வைப் வந்து க்ரியேட் ஆகும். எப்போவுமே வந்து பூவும் பார்த்திங்கன்னா அந்த வாசனையோடு இருக்கிற பூவை தான் கடவுளுக்கு கொடுப்போம். ஸோ அதே மாதிரி அது காஞ்சோடனே எடுத்துடணும். ஏன்னா அந்த வாசனையெல்லாம் போயிடும், நெகட்டிவ் எனர்ஜி வந்து அதில் அப்படியே அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து பூவை வந்து அந்த வாசனை இருக்க வரைக்கும் மட்டும்தான் வைக்கணும், அடுத்து எடுத்துடணும். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வாரம் வாரம் வைக்கிறதும் நல்ல தாழம்பு குங்குமமாக வைங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். சாமி ரூமே தெய்வீகமாக இருக்கும். ஸோ அன்றைக்கி ஈவினிங் விளக்கேற்றுனது தாங்க காட்டியிருக்கேன். மதியானம் போல் சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு சாயங்காலம் போல் விளக்கேற்றினேன். இப்போ வந்து ஒரு ரெகுலர் ரொட்டீன் கொண்டு வரலாம் அப்படின்ட்டு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பூஜை பண்ணுறது தாங்க சிறப்பாக இருக்கும். அது வந்து அது ஸ்கிப் ஆகிட்டே வந்துச்சு ஊருக்கு வந்ததுக்கப்புறம். சரி நம்ம ரெகுலர் ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு முன்னாடி நாள் என்ன பண்ணுறேன்னா ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா விளக்கேற்றுறேன். ஸோ இந்த சாரீலாம் ஊர்லேருந்து சும்மா எல்லா சாரியும் அள்ளிட்டு வந்துட்டேங்க. ஒரு பீரோ ஃபுல்லாக சாரீ கொடுத்துட்ருந்தாங்க அம்மா. நான் வந்து கல்யாணத்தை பண்ணி வரும்போது ஒரு பீரோ ஃபுல்லாக சாரீ கட்டப்பை கட்டப்பையாக இருக்கும். இன்னும் நிறைய சாரீ எங்கே போச்சுன்னு தெரில. பட் இருக்கிற சாரீஸை மட்டும் நான் அள்ளிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு பிரசாதம் வந்து பால், அப்புறம் ஒரு ஆப்பிள் வச்சுருந்தேன். அப்புறம் திராட்சை, உலர் திராட்சை இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் கற்கண்டும் வச்சுருந்தேங்க. எப்போவுமே நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்று வைக்கணும். ஸோ அன்னைக்கு இருக்கிறத மட்டும் வச்சுருந்தேன். அப்புறம் குப்புட்டுக்கு ஈவினிங்க்கு மேலே வந்து ஹோம் ஒர்க்லாம் எழுத வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரெகுலர் ரொட்டீன் நைட் ரொட்டீன்னா இது தாங்க. என்ன பண்ணுவேன், ஃபுல்லாக சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சது, டின்னர் ஒர்க்லாம் முடித்த கையோட சூடு பண்ணி வைக்கிறதெல்லாம் சூடு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் எடுத்து விளக்க போட்டுட்டு அந்த வேலையை பார்த்துருவேன். கிச்சன் எப்போவுமே வந்து க்ளீனாக வச்சுட்டு தாங்க தூங்குவேன். ஏன்னா எனக்கு வந்து அது ஏதோ என்ன சொல்கிறது, அது பண்ணலைன்னா கிச்சன் க்ளீனாக இல்லைன்னா எனக்கு அடுத்த நாள் கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கே பிடிக்காது. அப்படியே ஐயோ இவ்வளோ வேலை இருக்கா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ நைட்டே எல்லாத்தையும் எடுத்து விளக்கி வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு ஹீட் பண்ணி சூடு பண்ணி வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து தூங்குவேன். ஸோ இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாக வைப் பண்ணி எடுத்துப்பேங்க. நம்ம என்ன தான் வெசல் வாஷ் ஜெல் இருக்கு இல்லையா, ஸோ அதில் தண்ணியில் கலைச்சிட்டு சும்மா கை வச்சு நம்ம தொடச்சி விட்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அந்த குட்டி குட்டி பூச்சி வர்றதான் செய்யும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்போ அந்த பூச்சி வராமல் இருக்குன்னா அந்த பேக்கிங் சோடா வினிகர் ப்ளஸ் வந்து வெஷல் வாஷ் ஜெல்லு, எண்ணெய் பிசுக்கு இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சம அளவாக மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி அதை நல்லா வந்து இது பண்ணிவிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வைப் பண்ணி எடுத்துகிட்டு வாங்களேன். ஒரு குட்டி கரப்பான்பூச்சி கூட வராது. நான் வந்து ஒன்ஸ் அந்த மாதிரி பேக்கிங் சோடா வினிகர்லாம் அந்த சொல்யூஷன் ரெடி பண்ணாத டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா வெறும் வெசல் வாஷிங் ஜெல் மட்டும் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு படுப்பேங்க. அடுத்த நாள் பார்த்தா குட்டி குட்டி பூச்சியெல்லாம் நம்ம மேலேயே ஏறிட்டு வரும். கை வச்சா அந்த கிச்சன்லேயே வரும். அதுலேருந்தே எனக்கு ஒரு பயம். அதனால் நான் வந்து எப்போவுமே அந்த சொல்யூஷன் போட்டு தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இங்கே ஹாலில் இருந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. மாப் போடலை, ஏன்னா செவ்வாய்க்கிழமைனால மாப் போட, செவ்வாய் வெள்ளி மட்டும் மாப் போடக்கூடாது, போடலை. அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம் எல்லாத்துக்கும் எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து காலையிலேயே 5 மணிக்குள்ளே நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணுமா, ஸோ அதனால் அந்த விளக்கெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறேன். புது விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணும்போது எப்போவுமே ஒரு புது 5 விளக்கு எடுப்பேங்க, அகல் விளக்கு. 5 விளக்கில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கேன். ஸோ நைட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா மார்னிங் சப்போஸ் ஃபஸ்ட்டே எந்திரிக்கிறோமா, கொஞ்சம் அசதியாக தான் இருக்கும், எந்திரிக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் இருக்குமா. ஸோ அந்த டைமில் இதெல்லாம் பண்ணணுன்னா லேட் ஆகிடும், டிலே ஆகிடும். ஸோ அதே மாதிரி என்ன பண்ணேன்னா முன்னா நாள் நைட்டே எல்லாமே எடுத்து ஆயிலெலாம் விட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு தாங்க படுத்தேன். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஸோ கரெக்டாக அந்த விளக்குன்னு சொல்லி விளக்குக்குன்னு விற்கிற எண்ணெய் வந்து வாங்கி யூஸ் பண்ணணும். இல்லையா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணணும். இந்த கலப்படமாக்கி ஒரு 6 எண்ணெய் 5 எண்ணெய் கலந்து விற்பாங்க, அந்த மாதிரி எதுவும் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டு நைட்டு அப்படியே தூங்கிட்டேங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ்லாம் பார்க்க பிடிக்குன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளையிலேருந்து அடுத்த வீடியோஸ் ஃபுல்லாமே பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோஸ் வரும், ரெகுலராக வரும். இந்த தடவையாவது நம்ம 48 டேஸ் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணுங்க. ஸோ அந்த முடிவில் இருக்கேன். ஸோ பார்க்கலாம். ஓகே, பாய். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.